தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. அன்பின் இறைவா, அருமையான அந்த மாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் மருமகன் மணிஷ் அவர்கள் 17வது பிறந்த நாளை சிறப்பான முறையில் கொண்டாட எங்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து உமது மேலான தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். 17வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் அவர் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழவும், இறை அருளாலும் நீண்ட ஆயுள் பெற்று உடல்நல சுகத்தோடு வாழவும், எப்போதும் பெற்றோருக்கும் உம் உற்றாருக்கும் கீழ்ப்படிதலுள்ள பிள்ளையாக வாழவும், ஞானத்தோடு அவர் வளரவும், தூய ஆவியானவரின் துணை அவர் செயல் ஆற்றல் அவரோடு இருந்து செயலாற்றவும் நீர்தாமே கிருபை தாரும். அன்பின் இறைவா, இந்த ஆண்டை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். கர்ம வீரர் காமராஜர் பிறந்த இந்த நன்னாளில் இவரும் பிறந்திருப்பது எங்களுக்கு மிகவும் போற்றுதலுக்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய மாபெரும் ஒரு விஷயமாகும். இந்த நாள் மகிமைக்கான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பின் இறைவா, இந்த ஆண்டை முழுவதுமாக உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையும். மணி போல் ஒளித்து ஜொலித்து அவர் இந்த குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமான ஒரு பிள்ளையாக திகழவும் அவரை தொடர்ந்து உமது கரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். அன்பின் ஆவியானவரே, நீர்தாமே முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அவரது பிறந்த நாளை கொண்டாட வகையில் கூடியிருக்கும் அனைத்து உள்ளங்களையும் உமது கரத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து மீண்டுமா எங்கள் அனைவரையும் உமது பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து உமது வல்லமையான ஆற்றலோடும் தூய ஆவியான வழிநடத்தலோடும் இறை வல்லமையோடும் தொடர்ந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென். பரலோகத்திலிருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அன்பின் அன்னையே, நீர் உமது மகனை வளர்த்து பேணிகாத்து பராமரித்து இந்த உலகிற்கு ஆசீர்வாதமாய் தந்தது போல் எங்களது பிள்ளையும் உமது கரத்தில் தவழ்ந்து அவர் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
பற்ற வைங்க, பற்ற வச்சு வெட்டு. ஆ, போ. போ. கத்தி.
கத்தி
அப்படி நின்னு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு.
கேக் வெட்டும் போது நீங்கள்
எல்லாம் சேர்ந்து பிடிக்கணும். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Manish. Happy birthday to you.
May God bless you. May God
அப்பா கொடு, அடுத்தது அப்பா கொடு.
May God bless you, dear Manish. Happy birthday to
இல்ல, அப்பா கொடு, அப்பா கொடு, first அப்பா கொடு.
வயசுல பெரிய ஆளு.
ஆ, பெரிய வயசா?
அப்பாவுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்.
Thank you, thank you.
வாங்க வாங்க. தாத்தா மாதிரி அப்பா முதல்ல கொடு. தாத்தாக்கு, தாத்தா கொடு. கொடுத்துறேன். கொடுத்து வச்சோம்ல தாத்தா மாதிரி. எனக்கே தாத்தா பூட்ட மாதிரில. பூட்டன்ல. பெரிய தாத்தா கொடு. அந்த தாத்தாக்கு.
அவள் தானே.
ஏங்க? ஆச்சிக்கு கொடு, ஆச்சி கொடு. ஆச்சிக்கு அப்பா சில.
வெட்டி கொடுங்க, வெட்டி கொடுங்க.